மோடியே நிறுத்தாதே நிறுத்தாதே. பதில் சொல், பதில் சொல். பதில் சொல் பதில் சொல் மோடி அரசே பதில் சொல். பதில் சொல், பதில் சொல். கொடுத்து விடு, கொடுத்து விடு. எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு. மோடியே மோடியே.
என் ஆட்சி எங்கள் பணம். சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
பெரிய ப- ஜனத்திரள் போராட்டம் தமிழ்நாட்டில் உருவாகும்.
இப்ப நேற்று
இல்லை இல்லை, நிச்சயமா அதுக்கு அந்த அவசியம் வராது. ஏன்னா நம்முடைய முதல்வர்கள் இன்றைக்கு முதற்கட்டமாக இன்னைக்கு வந்து ஒரு எச்சரிக்கையாக தான் நம்ம இந்த போராட்டம் நடக்குது தமிழ்நாடு போராட்டம். ஏன்னா நமக்கு வர வேண்டிய பணம், இந்த ஆண்டு கொடுக்க வேண்டிய பணம் எதுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு. இப்போ இருபத்தஞ்சு இருபத்தாறு நாளைக்கு இருந்து வரப்போகுது ஒன்றாம் தேதி.
எத்தனை மாசமா வரல
நாலு மாசம் வரல. நாலு மாசமா பணம் விடுவிக்கப்படவில்லை. நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி விடுவிக்கப்படவில்லை. இப்பொழுதும் பணிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்ம அதுக்காக வேண்டி வேலையை நிறுத்தலை. தொடர்ந்து வேலை இப்பொழுதும் நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டில். மற்ற மாநிலங்கள்லாம் இல்லை, நம்ம மாநிலம் சிறப்பாக இந்த திட்டத்தை இன்னும் செயல்படுத்தி
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் வந்து மிகப்பெரிய போட்டியாக இருக்கும்னு விஜய் சொல்லியிருக்காரு சார். உங்களுடைய கருத்து எப்படி?
அது எனக்கு அதை பற்றி தெரியல. என்ன காரணம்னா திமுகவுக்கு எந்த எந்த கூட்டணியும் போட்டி இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அவ்வளவுதான்.
இப்போ நடந்த பொதுக்கூட்டத்தில் சொல்லியிருக்காரு, மத்திய அரசை குறை சொல்லுகிற திமுக வந்து பாசிசம்னு சொல்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அவ முதல்வருடைய பெயரை உச்சரித்து இவர் பாசிச கொள்கையில தான் ஈடுபட்டு இருக்காரு.
ஜனநாயகத்தையே நிலைநாட்டுறது இந்திய அளவுக்கு இன்னைக்கு நம்முடைய முதல்வர் தளபதியார் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு எப்படி தலைவர் கலைஞர் இருந்தாரோ அதே போல இந்திய ஜனநாயகத்தை காப்பதற்காக முதல் தலைவராக, முதல் முதலமைச்சர் முதலமைச்சராக தலைமை தாங்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய தளபதியார் அவர்.
மன்னராட்சியை ஒழிக்கணும்னு சொல்லி நேற்று பேசியிருக்காரு.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி மன்னராட்சி கிடையாது தமிழ்நாட்டில் இந்தியாவில் மக்களாட்சி மக்களாட்சி தத்துவத்தை த- தத்துவத்தை இன்றைக்கு உயர்த்தி பிடித்திருக்கிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள்.